இதில் தான் முல்லைத்தீவு கடல். இப்போ இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு அறுநூறு மீட்டருக்கு உள்ளே தான் அந்த வீடு இருக்குது. வணக்கம் அன்பு சொந்தங்களே, நாங்கள் இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போகிறது. முல்லைத்தீவு டவுனுக்கு பக்கத்தில், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் முல்லைத்தீவு டவுனில் இருந்து இந்த இடத்திலே ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு இருக்கிறது. பாருங்கள், மிக அற்புதமான ஒரு வீடு, சகல வசதி வாய்ப்புகளோடையும் சுத்துமதில் கட்டப்பட்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணறு இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தென்னையும் நிற்கிது, நல்லா காய்ச்சிருக்குது. இப்படியே ஃபுல்லாக காட்ட போகிறோம் பாருங்கள். வீட்டுக்குள்ளே எல்லா சகல விதமான வேலைகளையும் வந்து பூர்த்தி செய்திருக்கணும். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து ஒரு போர்ட்டிகோ இருக்குது. இந்த போர்ட்டிகோக்கு பக்கத்திலேயே சின்ன ஒரு ரூம்ஸ் ஒன்று இருக்குது. ரூம்ஸ் ஃபேன் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கு, அழகாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வெளியில் ஒரு ஹால். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ரூம் மாதிரி தான். இதில் வந்து ஒரு பெட் ஒன்று இருக்குது. இதுவும் சிறப்பாக இந்த இடத்தையும் வந்து வடிவமைத்திருக்கணும் பாருங்கள். இது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது கிச்சன் கிச்சன் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சனை மிக சிறப்பாக வடிவமைத்திருக்கணும். கிட்டத்தட்ட அந்த வெளிநாடுகளில் எப்படி எப்படியெல்லாம் செய்யணுமோ அதே மாதிரி கபர்ட்டுகள் எல்லாம் அடித்து அழகான அடுப்பு, சகல வேலைகளும் இங்கே முடிஞ்சுது. பாருங்க எப்படி இருக்குண்டு, சிறப்பாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால இந்த பக்கத்துலேயும் ஒரு ரூம் இருக்குது. இது வந்து ஒரு சிறப்பான ரூம், ஃபேன் எல்லாம் போட்டப்பட்டிருக்கு, சகல வேலையும் முடிஞ்சுது. இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் ஒரு ரூம், இது வந்து அழகான ரூம். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால பாத்ரூம், அட்டாக் பாத்ரூம் கட்டப்பட்டிருக்கு. அட்டாக் பாத்ரூம் மிக சிறப்பாக இருக்குது, நல்ல கலர் கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்படியாக ஒரு அருமையான இல்லம் உண்டு. முல்லைத்தீவிலிருந்து கிட்டத்தட்ட அஞ்சூறு மீட்டர் தொலைவில் விற்பனைக்கு இருக்குது. நாங்கள் தொலைபேசி இலக்கத்தை தாரம். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் உரிமையாளரோடு நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம் என்பதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு அறிய தருகிறோம். இப்பொழுதெல்லாம் முல்லைத்தீவிலே நிறைய பேர் வீடு வாங்குவதற்காக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த பதிவை சிறப்பாக இந்த இடத்திலே உங்களுக்கு தருகின்றோம் அன்பு சொந்தங்களே. முல்லைத்தீவிலே உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன். அதாவது பிடபிள்யூ சந்திக்கு அருகாமையிலே ஒரு சேர்ச் இருக்கிறது. அந்த சேர்ச்சுக்கு பக்கத்திலே தான் இந்த வீடு இருக்கிறது. கடற்கரை பீச் கூட ஒரு எழுநூறு மீட்டரில் பீச் இருக்குது. சகல வசதிகளும் சகல ஏற்பாடுகளும் இந்த இங்கே இருக்குது, புதியாக்கப்பட்டிருக்கிறது உறவுகளே.
வீடியோவை பார்த்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. அதாவது நான் சொல்லியிருந்தேன் அந்த முல்லைத்தீவு பீச் என்று சொல்லி, இந்த பாருங்க, இந்த இது வந்து கடல். இது வந்து முல்லைத்தீவு டவுன் வந்து அதிலிருந்து தெரிகிற இடத்துல அப்படியே தொடங்குது. அந்த அந்த போட்டில் இருந்து அப்படியே தொடங்குது. மற்றபடி இதுதான் அந்த சர்ச், ராயப்பர் சர்ச் புனித. இந்த ரோட், இந்த இந்த ரோட் பாருங்கள், இதில் ஒரு கராஜ் இருக்குது. இதால் இப்படியே போய்க்குள்ள இருநூறு மீட்டரில் இருக்குது வீடு. இதான் அந்த பாதை. ஓகே, இதில் தான் முல்லைத்தீவு கடல். இப்போ இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு அறுநூறு மீட்டருக்குள்ளே தான் அந்த வீடு இருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பீச், இப்படியே பீச். இந்த இதில் ஒரு அந்தோனியார் கோவில் ஒன்று கிடக்கு. அங்கால சுனாமி நினைவாலயம் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இதுலேயும் ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம். அதில் நெய்தல் கல்வி நிலையம் இருக்குது. அங்கால ராயப்பர் கோவில். அந்த அந்த கோவில் அந்த அதில் அந்த ஆக்கள் வர்ற இடம் அதில் இடத்துல அந்த நான் சொன்ன பாதை இருக்குது. இந்த இடத்துல இந்த வீடு இருக்குது. இப்போ எனக்கு ஏன் நான் காட்டுறேன்டா இந்த இடங்கள் எப்படியான சுச்சுவேஷன்ன்றதை நீங்கள் பார்க்க வேணுமென்றதுக்காக தான் இந்த வீடியோவை தொடர்ச்சியாக காட்டுறேன் அவர்களே. தொடர்ந்து முல்லைத்தீவு டவுனையும் ஒரு கால் உங்களுக்கு காட்டி, அதாவது முல்லைத்தீவு டவுன் பகுதியை இப்பொழுது நாங்கள் காட்டுகிறோம்.
நான் எந்த அம்மாவை அம்மா அந்த விஷயம் நான் வீட்டில் அவ்வளோ பேரே மூவாயிரம் வயது வந்து நோட்டான ஆரண்டு காட்டினது அந்த பூமியில காட்டினது அது அது நான் அம்மாண்ட இதுக்கு பிறகுதான் அம்மாண்டே அப்பாண்ட.